இன்றைக்கி பீட்ரூட்டை வச்சு பீட்ரூட் ரசம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க, பீட்ரூட்டை தோல் சீவி கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பீட்ரூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை பொரிஞ்சதும் அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். இப்போது வேக வச்ச பீட்ரூட்டையும் தக்காளியும் அரைச்சி பேஸ்ட் ஆக்கி இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போது வேக வச்ச பீட்ரூட் தண்ணியும் இது கூட சேர்த்துக்கணும். கூடவே கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து மஞ்சத்தூள் சேர்த்து அது கூடவே கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போது கொஞ்சமாக மல்லி இலையை மேலே தூவி நல்லா நுர தள்ளி கொதி வரும்போது ஆஃப் பண்ணி சூடாக எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது பீட்ரூட் ரசம் தான் யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.